குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மச்சிந்திரநாத்தும் கோரக்ஷரும் மீனநாத்தும் இவங்க 3 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சௌராஷ்டிரா மாநிலத்திலேருந்து கிளம்பி தெலுங்கானாவுக்கு போகிறாங்க. அங்கே கோதாவரி நதியில் வந்து ஸ்நானம் பண்ணுறாங்க. அங்கே இருக்க சிவன் கோயிலை வந்து பூஜையும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாகநாத்து பைஜயநாத் யாத்திரையும் முடிக்கிறாங்க. மராட்டிய தேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா வால்மீகி ரிஷி வாழ்ந்திருந்த கர்ப்பகிரி பருவத்துக்கும் போகிறாங்க. அப்போது அந்த போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்ந்த காடாக இருக்குது. அப்போது மச்சிந்திரநாத் வந்து கேட்குறாரு கோரக்ஷரை பார்த்து, இங்கே திருடர்கள் பயம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோரக்ஷர் வந்து பார்த்திங்கன்னா எந்த பதிலும் சொல்லலை. அப்போது மச்சிந்திரநாத் வந்து நித்திரையில் இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, கோரக்ஷர் அவரோட ஜோல்னா பையில் இருக்கிற அந்த மைனாகினி அம்மா கொடுத்த தங்க செங்கலை தூக்கி எரிஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் இவர் நித்திரையிலேருந்து கண் விழித்து பார்க்கும்போது கோரக்ஷரை பார்த்து கேட்குறாரு, இப்போ ஏதாவது பயம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து கோரக்ஷர், இப்போ ஒன்றும் பயம் எதுவுமே இல்லை குருவே அப்படின்றார். அப்போது மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாருன்னா, தன் ஜோல்னா பையில வந்து கையை விட்டு அந்த தங்க செங்கல்ல வந்து தேடுறாரு. அப்போது அந்த தங்க செங்கல் வந்து அந்த பையில இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு, கோரக்ஷா என்ன காரியம் நீ பண்ண, எங்கே என்னோட தங்க செங்கல் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு இவர் என்ன பண்றாருன்னா, சித்த யோக மந்திரம் மூலம் ஜபிச்சு அந்த செங்கலை தூக்கி போட்டார். போட்ட இடத்துல இருந்து ஒரு மலையை, தங்க மலையே உருவாயிருது. அப்போ கோரக்ஷர் வந்து மச்சிந்திரநாத்தை சொல்றாரு, அதோ பாருங்க தங்க மலை அப்படின்றாரு. அப்போ மச்சிந்திரநாத் சொல்றாரு, எனக்கு வந்து நீ தான் இரும்ப கூட தங்கத்தால மாத்துவியே, அப்படி இருக்கிற போது எனக்கு இது ஒன்றும் பெருசு இல்லை கோரக்ஷா அப்படின்றார். அப்போ வந்து கோரக்ஷர் வந்து மச்சிந்திரநாத்தை பார்த்து கேட்குறாரு, அப்போ எத்தனை நாளாக ஏன் இந்த செங்கலை வந்து பாதுகாத்துக்கிட்டு வந்தீங்க, ஏன் இது மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னும் போது, எனக்கு வந்து இங்கே வந்து பெரிய ஒரு விருந்து வைக்கணும், சாதுக்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து வைக்கணும், அதுக்கு இந்த தங்க செங்கல் தேவைப்படுது கோரக்ஷா அப்படின்றார். அப்படியா குருவே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, கந்தர்வாஸ்திர மந்திரம் ஜபித்து விபூதியை ஆகாயத்துல வீசுறார். அப்போ சித்திரசேனன் என்ற கந்தர்வன் வந்து நிற்கிறார். அப்போ வந்து கோரக்ஷா பார்த்து கேட்கிறார், என்ன சொல்லுங்க கோரக்ஷா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ சொல்றாரு, நீ 4 திசைகளும் அனுப்பி கந்தர்வர்கள், சாதுக்கள், தபஸ்விகள் எல்லோரையும் இங்க வரவை, ஒரு பெரிய பண்டாரா விருந்து ஏற்பாடு செய்யணும் என்று கோரக்ஷர் சொல்றார். இதுல வந்து நவநாதர்கள், சுக்கராச்சாரியர், தத்தாத்திரியர், யாக்ஞவல்கியர், வசிஷ்ட வாமதேவர், கபிலர், பராசர நாரதர்கள், வால்மீகி, வியாசர். அப்போ இவங்க எல்லாரும் வந்து இந்த விருந்துக்கு வராங்க. அப்போ வந்து கோரக்ஷர் வந்து கேட்குறாரு, குருவே இப்போ தங்க செங்கலை வர வைக்கலாமா, வர வைக்கட்டா அப்படின்னு கேட்குறாரு. நீயே எனக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷமே நீதான், இதுக்கு எனக்கு தங்கம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்றாரு மச்சிந்தர். அப்போ வந்து சிஷ்யன் அஷ்டமாசித்திகளை உபயோகித்து விருந்து தயார் செய்வ எல்லோரும் வந்து போஜனம் முடிச்சுட்டு போறாங்க. அதாவது கோரக்ஷ வந்து என்ன பண்றாருன்னா அஷ்டமாசித்திகளை உபயோகிச்சு விருந்து தயார் பண்றாரு. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. சித்திரசேனன் என்ற கந்தர்வன் என்ன பண்றாருன்னா, அதாவது ஒரு கடிதம் மூலியமா அனுப்பி மது என்ற பிராமணனையும் அவன் மனைவி கங்குபாயையும் 7 வயதான கைனிநாத்தையும் வர வைக்கிறார். இந்த கைனிநாத் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்பாஜ நாராயணோட அவதாரம். சிவபெருமான் வந்து நிவர்த்தி என்ற பெயரில் அவதரிக்க போறேன் கோரக்ஷா, இந்த கைனிநாத் தான் எனக்கு சிஷ்யனா வரப்போறான், நீ வந்து இவருக்கு வந்து எல்லா வித யோக கலைகள் சித்திகள் எல்லாத்தையும் நீ வந்து அவருக்கு கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றார். உடனே கோரக்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா கைனிநாத்துக்கு எல்லா வித கலைகளும் கற்றுக் கொடுக்குறாரு. அப்போ கோரக்ஷர் குபேரன் வந்து கூப்பிடுறார், இங்க வந்து தங்க மலையே இருக்கு, இந்த தங்க மலையை வந்து நீ எடுத்துக்கோ, ஆனா இந்த ஊர்ல இருக்கிற கிராமத்துல உள்ள இருக்கிற எல்லாருக்குமே நீ வந்து ஆடை ஆபரணங்களா தரணும் அப்படின்னு சொல்லி கோரக்ஷர் வந்து குபேரன் கிட்ட கேட்கிறார். அதுக்கு குபேரன் சொல்றாரு, இந்த தங்கமலை இங்கேயே இருக்கட்டும், யாரு பார்வைக்கும் தெரியாம சூட்சம ரூபத்துல இருக்கும், நான் வந்து இங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிற எல்லா மக்களுக்குமே ஆடையும் ஆபரணமும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ இதுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உபரிசவசு வந்து அங்க காட்சி கொடுத்து மீனாநாத்தை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புறார்.
யார்கிட்ட அனுப்புறாருன்னா மைனாக்கினி கூட அனுப்பிச்சி விடுறாரு. அப்போ மைனாக்கினி அம்மா அந்த அம்மா கேட்குறாங்க, என்னோட கணவரை மச்சிநாத்தை நான் வந்து சந்திக்கணும், அதுக்குண்டான நேரம் எப்போ வரும் சொல்லுங்க. திருப்பியும் இவங்க முறையிடுறாங்க. அதுக்குண்டான நேரம் ரொம்ப தூரம் இல்லை, சீக்கிரமாக நீ வந்து உன் மச்சிந்தரை சந்திப்ப அப்படின்னு சொல்லி உபரிசவசு சொல்கிறாரு. கைனிநாத்துக்கு வந்து வித்துகள் யோகம் கற்பிக்க கோரக்கரும் மச்சிநாத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானோடு அந்த கர்ப்பகிரி பருவத்தில் வந்து ஒரு வருஷம் தங்குறாங்க. அப்போது கைனிநாத்துக்கு வந்து எல்லா யோகா கலைகள்லாம் கற்றுக் கொடுத்த அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இவரை வந்து மது அந்த அம்மா கங்காபாயிடம் கூட்டுன்னு போய் சேர்த்துடுறாங்க. கைனிநாத்தும் பார்த்தீங்கன்னா அங்கேயே தவம் பறந்து அங்கேயே சமாதியும் ஆயிடுறாரு. குபேரன் அத்ருஸ்யாஸ்திர பிரயோகம் செய்ததால் பருவத்தின் தங்க நிறம் மாறியது. சிவபெருமான் அந்த பர்வதத்தில் மகாதாரதேவ் அல்லது விருத்ததேவன் என்ற பெயரில் தங்கினார். அது மேற்கு திக்கில் பார்த்தீங்கன்னா காண்டிஃப்நாத் தற்போது பத்ரடி என்று அழைக்கப்படும் மதி என்ற ஊரில் அவரோட சமாதி இருக்கு. தெற்கில் மச்சந்திரா படோடா தாலுகாவில் சாவர்காவ் என்ற ஊரில் அவரோட சமாதி அங்கே இருக்கு. கிழக்கில் ஜாலந்தர் ஷீரூரா தாலுகாவில் ஏவல்வாலி என்ற ஊரில் அவரோட சமாதி. பர்வதத்தின் மறுபுறம் கிழக்கு கோடியில் நாக்நாத் வட்வால் என்ற ஊரில் அவரோட சமாதி. தென்கோடியில் ரேவன் சித்தர் ரேவன் விடை என்ற ஊரில் கிழக்கு கோடி முனையில் பர்தரிநாத் ஹாராங்குல் என்ற ஊரில் அவரோட சமாதி கொண்டு எழுந்தருளியுள்ளனர். என்றால் இந்த மலைத்தொடரின் மகத்துவத்தை என்னவென்று வர்ணிப்பது? அதாவது இவங்களோட சமாதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பகிரி மலையை சுற்றியே தான் இருக்கு. அப்போ இந்த மலை எவ்வளோ ஒரு புண்ணியத்தை செஞ்சிருக்கு பாருங்க. சபரி நத்தீர்த்தத்தில் சமாதி எழுப்பப்பட்டதுக்கு காரணம் யவனர்களிடம் இருந்து காப்பாற்றுதல் என்பதே ஆகும். அதற்காக நாதர்களின் பெயர்கள் மாற்றப்பட்டு ஜான்பீர் ஜாலந்தர், கைமீபர் கைனி என்ற பெயர்கள் மாற்றப்பட்டதோடு யவன் பூஜாரிகளும் நியமிக்கப்பட்டார்கள். அதால இவங்களோட சமாதிகள்லாம் இந்த மலையில தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திக்குலையும் அந்த மலையை சுற்றியே தான் இருக்கு. அப்போ இந்த கர்ப்பகிரி மலைன்றது எவ்வளவு புனிதமான ஒன்று பார்த்தீங்களா?
இந்த கதைகள் மூலிமா உள்ள கருத்து நம்மளுக்கு என்ன கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கோரக்ஷர் வந்து அந்த தங்க செங்கலை தூக்கி எறிகிறார். மச்சிந்திரநாத் வந்து கேட்குறாரு, எங்க என்னோட செங்கலை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போது இவர் மந்திரத்தை உபயோகிச்சு, அதோ பாருங்க, அந்த மலையே தங்கத்தான் ஆனதுதான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ மச்சிந்திரநாத் என்ன சொல்றாருன்னா, தங்கத்தை விட முக்கியமானது நீ தான், உன்ன மாதிரியா சிஷ்யனை அடைய நான் கொடுத்து வச்சிருக்கேன் கோரக்ஷா அப்படின்றார். அதுபோல நம்மளும் தெய்வத்து மேலே பக்தியை செலுத்தினாவே போதும். நம்ம கையில் பணம் காசு எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு கட்டம் வந்தால் நம்மளோட பக்தியை அவருக்கு மாலையாக அணிவிக்கலாம். கடவுள் நம்ம கிட்ட அதை தான் கேட்குறாரு. நம்மள எதையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை செய்யணும் இதை செய்யணும் விருந்து ஏற்பாடு பண்ணணும் அதெல்லாம் ஒரு எதுவுமே கடவுள் நம்ம கிட்ட கேட்கல. நம்மளால முடிஞ்சதை ஒரு பூ, ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு உணவு, இதுதான் கடவுள் நம்ம கிட்ட கேட்குறாரு. அதனால நம்ம வந்து எதற்குமே கஷ்டப்படாம கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்ய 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 நம்ம பக்தி செலுத்த செலுத்த நம்மளோட இறைவன் அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் அலக் நிரஞ்சன்.